ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் ஷானு பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் ஃபுல்லாக கோவமாக பேசிடுவேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. மணிகண்டன், என்னப்பா தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணாமல் இருக்க முடியலையா? போன வாரம் நான் வேளாங்கண்ணிக்கு போகிறேன் ஃபேமிலியாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேங்க. ஸோ அந்த வீடியோவில் இவர் என்ன கமெண்ட் பண்ணியிருக்கிறார் மணிகண்டன் பார்த்தீங்கன்னாக்கா, மிஸ்டர் மணிகண்டனுக்கு வந்து நாங்கள் வேளாங்கண்ணிக்கு போகிறோம், ஓ நீங்கள் ரூம் போட போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. நாங்கள் ஏன் சார் ரூம் போட அங்கிறதுக்கு போகணும்? எங்களுக்கு தான் வீடு இருக்குது, ஹஸ்பண்ட் இருக்கிறாரு, ஸோ புள்ளிங்க இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு ரூம் போடுறதுக்கு நாங்கள் எதுக்கு போகணும்? சொல்லுங்கள், சொல்லுங்கப்பா, சொல்லுங்கள். நீங்களாம் இப்படி தான் வந்து குழந்தைங்களெல்லாம் விட்டுட்டு உங்கள் ஒய்ஃபை கூப்பிட்டுட்டு ரூம் போட போவீங்களா? நாங்களாம் அப்படியெல்லாம் இல்லைப்பா. எங்களுக்கு சில வேலை நிறைய வேலை இருந்தாலுமே எங்களுக்கு எங்கள் பிள்ளைங்க தான் எங்களுக்கு ரொம்ப பெருசு. குழந்தைங்கள வச்சுட்டுலாம் எங்களுக்கு அந்த வேலைலாம் நாங்கள் பார்க்கலாம் போக மாட்டோம். நீங்கள் அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணிலாம் எங்களுக்கு கமெண்ட் போடாதீங்க, அறிவோடு கமெண்ட் போடுங்க. ஏன் சார் நீங்கள் இந்த மாரி பண்ணுறீங்க? எதுக்கும் உங்களுக்கு இந்த வேலை? எங்களுக்கு என்ன இதே வேலைங்களா சொல்லுங்கள்? காட்டில் இருக்கிறவங்க தான் இருக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு போவாங்க. நாங்கள் காட்லேயோ ரோட்லேயோ இல்லையே, கடவுள் அழகான எங்களுக்குன்னு ஒரு வீடு கொடுத்துருக்கிறாரு, அழகான பிள்ளைங்க கொடுத்துருக்கிறாரு, அழகான கணவர் கொடுத்துருக்கிறாரு சார். ஸோ அந்த மாரிலாம் நீங்கள் ஃபீல் பண்ணிலாம் எங்களுக்காகலாம் கமெண்ட் போடாதீங்க. அதேமாரி கோவிலுக்கு போகிறவங்களாம் எல்லாருமே அந்த மாரிலாம் இருக்க மாட்டாங்க. அது நீங்கள் இருந்திருப்பீங்க. ஸோ அதனால் எங்களுக்கும் கமெண்ட் போட்டீங்க, சரிங்களா? இன்னும் ஒரு வாட்டி உங்கள் கமெண்ட் வந்தது பார்த்தீங்கன்னாக்கா நான் என்ன பண்ணுவேன்னு உங்களுக்கு தெரியாது, சரிங்களா? எனக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு ஐடி ரெண்டு ஐடி இல்லை, நீங்கள் மற்றவங்க ஐடியிலலாம் கூட போயிட்டு இதே மாரி தான் சார் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ, மற்றவங்களுக்கெல்லாம் கிடையாது. என்னோடய சப்ஸ்கிரைபர் எவ்வளோ பேர் எனக்காக பண்ணியிருக்கிறாங்க. நான் எவ்வளோ நல்லா வீடியோஸ் போடுவேன், எப்படி போடுவேன், எப்படி ட்ரெஸ்ஸு பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுருக்கிறாங்களே இவ்வளோ மக்கள், உங்களுக்கு தெரியும். நீங்கள் எங்கள் வீடியோவுக்கு பார்த்து தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணாதீங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை விட்டேன், மூணாவது தடவை பண்ணவ தான் இதுக்கு இந்த வீடியோ நான் போட்டிருக்கிறேன். ஏன் உங்களுக்கு இந்த பொழப்பு? ஏன் வேறு வேலை வெட்டியே இல்லையா? இதுதான் வேலையா? இன்னொரு வீடியோவில் என்ன கமெண்ட் பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்கன்னா, நானும் எங்கள் வீட்டுக்காரன் வந்து காமெடி வீடியோ பண்ணதுக்கு இவங்களுக்கெல்லாம் வேறு வேலை வெட்டியே இல்லையா? எங்களுக்கு வேலை வெட்டி இல்லை, நீங்கள் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவர் நீங்கள் எதுக்கு சார் எங்கள் வீடியோ பார்க்குறீங்க? உங்களுக்கு வெட்டி இல்லை, வெட்டியாக இருக்கவோ தானே எங்கள் வீடியோ பார்க்குறீங்க. பார்க்க முடியலன்னா தள்ளி விட்டு போப்பா, தேவையில்லாத எதுக்கு கமெண்ட் பண்ணுறீங்க? சொல்லுங்கள் மிஸ்டர், சொல்லுங்கள். ரெண்டு ஐடி, அதுவும் மணி மணி கண்டன்.
ஏன் எதுக்கு இந்த பொழப்பு? ஆ? ஸோ யாருமே போயிட்டு நல்ல நல்ல வந்து இடத்துக்கெல்லாம் போகும்போதெல்லாம் ரூம் போட்டுன்னு இருக்க மாட்டாங்க ரொமான்ஸ் பண்ணுறதுக்கு. சரியா? இன்னும் ஒரு வாட்டி தப்பாக தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணாமல். அவ்வளோ டென்ஷன். அந்த வேறு எதுக்குன்னா வீடியோ பண்ணியிருந்தா கூட சி இவங்கெல்லாம் இப்படி தான் கமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போயிடலாம். போய் போய் கோயிலுக்கு போகிற இடம், அந்த இடத்துல எவ்வளோ பேர் வராங்க அந்த அம்மாவை பார்க்குறதுக்கு, எவ்வளோ ஒரு புதினமான இடம். எனக்கு தமிழ் மட்டும் தெரில, எல்லாம் உனக்கு கிளி கிளின்னு கீப்பேன் இதுலேயே, சத்தியமாக சொல்கிறேன். அவ்வளோ டென்ஷன் ஆகுது அந்த வீடியோ பார்த்து. இவ்வளோ சப்ஸ்கிரைபர் இந்த மாரிலாம் பண்ணவே மாட்டாங்க. அதுவும் கோயிலுக்கு போகிற இடம், குழந்தைங்க இருக்கிறாங்க நமக்கு, என் ஃபேமிலியாக போன இடம் போயிட்டு கடவுளே கடவுளே கடவுளே. வேலை வெட்டி இல்லைன்னா போய் வேலையை பாருப்பா, தேவையில்லாத கமெண்ட் ஏன்பா போட்டுன்னு இருக்கிற? வெட்டி ஆஃபீஸர் நீ எங்களை சொல்லிப்புட்டே வேலை வெட்டி இல்லையங்களான்ட்டு. எங்களுக்கு தான் வேலை வெட்டி இல்லை, நீங்கள் தான் கவர்மெண்ட் ஆஃபீஸரில் போக வேண்டியதானே வேலைக்கு. எதுக்கு எங்கள் வேலை பார்க்குறீங்க? எதுக்கு எங்கள் வீடியோ பார்க்குறீங்க? ஒரு எத்தனை கமெண்ட் லைனாக ஃபேஸ்புக்லேயும் சரி இதுலேயும் சரி மாற்றி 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 கமெண்டு. பாருங்க மக்களே, நாங்கள் கம்முன்னு இருந்தாலும் எங்களை உசு பேத்தி விடுறாங்க. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி சும்மா இருந்தாலும் இவர் திருப்பி திருப்பி இதே மாதிரியே வீடியோ போட்டிருக்கிறார், சரி கமெண்ட் போட்டுன்னு இருக்கிறார். இவரால் எனக்கு மூளையே கெட்டு போகுது தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறதுனால. எத்தனை பேர் நீங்கள் பார்க்குறீங்க என் வீடியோ? எதனா தப்பாக பார்த்துருக்கீங்களா? இந்த மாரி ஒரு கமெண்டெல்லாம் இவர் போடுறாரு. எங்களுக்கெல்லாம் வந்து மற்றவங்கள மாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வீடியோ அந்த கமெண்டோட போடுவாங்க. ஸோ நமக்கு அதெல்லாம் வேண்டாம், தேவையே இல்லை அது. நான் அதை டிலீட்டும் பண்ணிட்டேன். எனக்கு அவ்வளோ டென்ஷனு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போடுறது நிறைய பேருக்கு வயிற்றுச்சல். இந்த கமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அவங்களுக்கு குழு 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 மல மல மலன்னு இருக்கும். எதுக்குப்பா, போப்பா போப்பா, வேலை வெட்டி இல்லாத பார்த்துட்டு போப்பா, தேவையில்லாத கமெண்ட்லாம் வேண்டாம்ப்பா.